கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் மீண்டும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நாம் தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் கிருபையாக இந்த கடைசி கால தேவையான செய்திகளை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நானும் நீங்களும் ஆயத்தப்படவும், இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட்டு அவருக்கு முன்பாக நான் நிற்க தகுதி உடையவர்களாய் நாங்கள் மாறும்படியாக கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நமக்கு அனுப்பி அவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து நாம் அவர்களை கை கொண்டு நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறாரோ அந்த வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆகவே அதான் நானும் நீங்களும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் என்ன செய்யணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவைகளை நாம் கை கொள்ளும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். ஸோ நான் கடந்த முறை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆகவே அதாவது இந்த பூமியில் நாம் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதாவது ஒரு தேவனுடைய மனுஷன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அதுக்குரிய அந்த அடையாளங்கள் என்ன, அதுதான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த முறை பார்த்தோம். அது என்னன்னு சொன்னால், மற்றவர்களை அதாவது குறித்து ஒரு கரிசனை உள்ளவனாக இருப்பான் என்று சொல்லி, ஒரு தேவனுடைய மனுஷன் அப்படியான ஒரு இருதயம் உள்ளவனாக இருப்பான்னு சொல்லி மோசேயோட வாழ்க்கையில் நாங்கள் பார்த்து நாங்கள் ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம்னா, தேவனுடைய அதாவது தேவன் தன்னுடைய வழிகளை தேவ மனிதனுக்கு தான் தெரிவிப்பாருன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதாவது அதை பார்க்கும்போது அந்த சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கின்றா, அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார்னு சொல்லி. ஸோ அதை குறித்து ஆழமாக நாங்கள் தியானித்தோம். பாருங்க, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற மூன்றாவது காரியம் என்னன்னு சொன்னால், 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவள் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ யாருன்னு சொன்னால், முதல் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும் போது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். ஸோ அப்போ பாருங்க, இந்த எலிசாவை பற்றி நாங்கள் பார்க்கும்போது அந்த பாருங்க, அந்த சூனேமுக்கு போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அவர் என்ன செய்வார்னா, அந்த வீட்டில் தங்கியிருந்து அங்கே ஊழியத்தை செய்துட்டு அவர் திரும்பி போவார். அப்படி கன நாட்களாக அவர் அப்படி இப்படி போய் செய்து வந்தார். 8ஆம் வசனம் சொல்லுகிறதுண்டா பாருங்க, அவர் கன நாட்கள் போய் வந்து செய்தபடியால் அவர் சொல்லுகிற வார்த்தையை பார்த்தீங்கன்றால், நம்மிடத்தில் பாருங்க எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாக இவர் பாருங்க, அடுத்த ஸ்டெப் என்ன, பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
பாருங்க, அப்போ அடுத்த வளர்ச்சி என்னன்னு தெரியுமா? மூன்றாவது காரியம், மற்றவர்களுடைய பார்வையிலே பரிசுத்தவானாய் காட்சியளிப்பான். மூன்றாவது, அதாவது நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம், ஒரு தேவ மனுஷனாக அவன் மாற்றப்பட வேண்டும். அடுத்தது வந்து தேவ மனுஷனாக இருக்கிறவன் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கணுமா? பரிசுத்தவானாக காட்சியளிக்க வேண்டும். பாருங்க, அந்த ஸ்திரீ வந்து அந்த எலிசாவை குறித்து கொடுக்கிற சாட்சி தான் இது. பாருங்க, எலிசா தன்னை பற்றி சொல்லலை, நான் பரிசுத்தவான் என்று சொல்லலை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அநேக ஊழியர்கள் வந்து தங்களை யாருன்னு சொல்லுவார், நான் ஒரு தீர்க்கதரிசி என்று தங்களை அறிமுகப்படுத்துவார்கள், அல்லது நான் ஒரு ரெவரண்ட் அல்லது பிஷப் என்று சொல்லி அப்போஸ்தலன்னு சொல்லி அவர்கள் தங்களை குறித்து என்ன செய்வார்கள்? அறிமுகப்படுத்துவார்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எலிசா வந்து தான் யாருன்னு அறிமுகப்படுத்தலை, நான் பரிசுத்தவான்னு சொல்லி அவர் அறிமுகப்படுத்தி அந்த வீட்டுக்கு போகலை. அதாவது அந்த ஸ்திரீ வந்து அவருடைய வாழ்க்கையை பார்த்தாள். பாருங்க, வீட்டை தங்கியிருக்கும் போது அவருடைய பேச்சு எப்படி இருந்தது, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவருடைய நடைமுறை எப்படி இருக்குன்னு சொல்லி அவர் கவனித்து பார்த்தாள். பாருங்க, பெண்களுக்கு ஒரு காரியம் என்ன சொன்னா, ஒரு ஆட்களை அவர்களுக்கு வடிவாக கவனித்து பார்ப்பார்கள். அவர்களோட அந்த அந்த டேலண்ட்டுன்னு சொல்லலாம். ஆண்களை விட பெண்கள் அதிகமாக ஒரு மனுஷனுடைய காரியத்தை அவர்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிப்பார்கள். ஸோ அது ஒரு டேலண்ட்டுன்னு நாம் சொல்லலாம். அது பாருங்கள், அப்போ அந்த ஸ்திரீ பார்த்தீங்கன்னா எலிசாவை பார்த்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் ஒரு பரிசுத்தவானாக காட்சி அளிக்கிறதை அவள் பார்க்கிறாள். அப்போ தன் புருஷனை சொல்கிற, நான் என்ன சொல்கிறார், தேவனுடைய மனுஷனாகி இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். பாருங்க, இன்றைக்கு அப்படிதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நானும் நீங்களும் வந்து பரிசுத்தவான்களாக மற்றவர்களுக்கு முன்பாக நாம் காட்சி அளிக்க வேண்டும். நாங்கள் சொல்லக்கூடாது, நான் வந்து ப்ரொஃபஸர், நான் வந்து பிஷப், நான் வந்து தீர்க்கதரிசி, நான் ஒரு அப்போஸ்தலன் என்று சொல்ல தேவையில்லை. மற்றவர்கள் பார்த்து சொல்வார்கள், இவர் பரிசுத்தவான் என்று நான் காண்கிறேன் என்று சொல்லி. அப்போ அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அதுக்கேற்ற விதம் என்னோட வாழ்க்கை இருக்க வேண்டும். மற்றவர்கள் என்னை பார்க்கும்போது அந்த வாழ்க்கை அப்படி தெரிய வேண்டும். பாருங்கள், எலிசாவும் பாருங்க, அவருடைய வாழ்க்கை வந்து சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருந்தபடியினாலே அந்த ஸ்திரீ வந்து சாட்சி கொடுக்கிறாள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம் ஒரு கிழமை ஒரு வீட்டில் தங்கியிருந்தோம் என்றால் நம்மை பார்த்து அவர்கள் என்ன சொல்வார்கள்? அதான் நான் சொல்லுகிறேன். பாருங்க, இன்றைக்கு நாம் சபையிலே வந்து நாம் நல்லவர்களைப் போல காட்சி அளிக்கலாம், நல்ல ஜெபிக்கிற மக்களைப் போல காட்சி அளிக்கலாம், நல்ல துதி செலுத்துகிறவர்களாக நாம் காட்சி அளிக்கலாம். ஆனால் நம்முடைய சாட்சி எங்கே முக்கியம்னு சொன்னா வீட்டிலே. வீட்டில் இருக்கும்போது தான் நம்முடைய சாட்சி தெரியும். அதே நேரம் நாங்கள் எந்த வீட்டுக்கு நாங்கள் போய் தங்கி இருக்கிறோமோ அங்கே அவர்கள் நம்முடைய குணத்தை பிடித்திருவார்கள். அதான் சொன்ன, நான் சபையில் வந்து ஒரு கொஞ்சம் 3 மணித்தால் நின்று போவதனாலே நம்முடைய குணத்தை கண்டுபிடிக்க மாட்டார்கள். எல்லாரும் பார்க்கும்போது எல்லாரும் நல்லவர் போல தான் காட்சியளிப்போம் சபையிலே. வீடுகளை இப்போ நாங்கள் தங்கி இருக்கும் போது பாருங்கள், ஒரு கிழமை அல்லது 2 கிழமை நாம் தங்கி இருக்கும்போது அதில் சொல்லப்பட்டபடி பாருங்கள், நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற, அப்போ அடிக்கடி நாம் ஒரு வீட்டுக்கு போய் வரும்போது அப்போ அவர்கள் நம்முடைய குணத்தை கண்டுபிடித்துவார்கள். நாம் எப்படிப்பட்டவர்கள் சொல்லி அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். அதான் நான் சொல்லுகிறேன். அப்போ பாருங்கள், மற்றவர்கள் நம்மை குறித்து என்ன சாட்சி சொல்வார்கள், அது முக்கியம்.
பாருங்க, அப்போ அதுதான் நாங்கள் பார்க்கும்போது அப்போஸ்தலர்களுக்கு ஒரு சாட்சி கொடுத்தார்கள். பாருங்க, அந்த அப்போஸ்தலர்கள் முதல் முதல் என்ன பெயர் கொடுக்கப்பட்டது? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி சாட்சி பெற்றார்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கை அதில் சொல்லப்பட்டு ஒரு வருஷமாக அவர்கள் அங்கே இருந்து ஊழியம் செய்தார்களாம். அப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து தான் அவர்கள் பேர் கொடுத்தாங்க, இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி. ஏன்னா அவங்க எதை பிரசங்கித்தாரோ அதுக்கேற்ற விதமாக அவரோட வாழ்க்கை இருந்தது. அதுதான் மிக முக்கியம். பாருங்க, இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிரசங்கித்த பொழுது அவர் அதிகாரமுடையவராய் போதித்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் ஜனங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பிரசங்கம் கேட்டவர்கள் தான், பரிசேயர் வேதப்பாரர் எல்லாம் பிரசங்கித்தவர்கள் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கை அதுக்கேற்ற விதமாக இருக்கவில்லை. அதனால் அவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதமாக இல்லை. ஆனால் இயேசு பிரசங்கித்த பொழுது ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவர் பிரசங்கித்தபடி அவருடைய வாழ்க்கை இருந்தது. அதான் நான் சொல்லுகிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கை வந்து முக்கியம். இன்றைக்கு நாம் பிரசங்கம் பண்ணலாம், அது ஈஸி. மைக்கு பிடிச்சி நல்லா பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் சில பேர் கத்தி பிரசங்கம் பண்ணுவார்கள், அது பெரிய காரியம் இல்லை. ஆனால் அதன்படி வாழ்வது தான் முக்கியம். அதுதான் மிக முக்கியம். அதான் பவுலப்பன் சொல்ல, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஏன்னா நம்முடைய வார்த்தை, நாம் பிரசங்கிக்கிற வார்த்தைக்கு எதிராக செயல்படுவதற்கு நம்முடைய சரீரம் நம்மை தூண்டிவிடும். அப்போ அதனால் நாம் என்ன செய்யணும்? அதுக்காக போராடி ஜெபிக்க வேண்டும். இந்த சரீரத்தை ஒவ்வொரு நாளும் ஒடுக்க வேண்டும். அப்போ அதுக்கு நானும் நீங்களும் அது செய்ய வேண்டும். என்னடா நம்முடைய சரீரம் வந்து நாம் மரிக்கும் வரைக்கும் இந்த சரீரம் நமக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும். அதனால் தான் பரிசுத்தாவின் வல்லமையினால் நிறைந்தவர்களாய் நாம் இந்த மாம்சத்தை நாம் கீழ்ப்படுத்தி ஒடுக்க வேண்டும். அப்படி நாங்கள் வாழ்ந்தால்தான் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டபடி அந்த ஸ்திரீ வந்து எலிசாவை பார்த்து சொல்லும் காரியத்தை பார்க்கும்போது இவர் பரிசுத்தவான் என்று நான் காண்கிறேன் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு வந்து நாம் வேலை ஸ்தலங்களிலே முக்கியம், நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது, நம்முடைய பேச்சுவார்த்தை எப்படி இருக்கிறது, நாம் அவர்களோட எப்படி நாம் கதைக்கிறோம். அப்போ நாம் கதைக்கிற விதத்தை அவர்கள் பார்த்து பிடித்திருவார்கள், இவ எப்படிப்பட்டவர்னு சொல்லி. அப்போ அதனால் நாம் ஸ்கூல்களிலே நாங்கள் போகும்போதும், ஸ்கூலிலே பிள்ளைகள் படிக்கும்போது, அல்லது சபைகளிலே நாங்கள் எப்படி நாம் பேசுகிறோம் விசுவாசிகளோடு, அப்போ எல்லா இடங்களிலும், அதாவது எல்லா காரியங்களிலும் நாம் பரிசுத்தவான்களாக நாம் காட்சியளிக்க வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். இன்றைக்கு பரிசுத்தவான்களாக நாம் நடிப்பதல்ல, நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமுள்ளதாய் மாற வேண்டும். அதான் ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அப்போ அதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், அதைத்தான் அவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அப்போ அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருக்கிறீரே, ஆகவே என்னையும் அப்படி பரிசுத்தமுள்ளவனாய் மாற்றும். என்னுடைய சிந்தனைகளிலே பரிசுத்தம் வரட்டும், என்னுடைய பேச்சுகளிலே பரிசுத்தம் வரட்டும், என்னுடைய பார்வைகளிலே பரிசுத்தம் வரட்டும், என்னுடைய செய்கையிலே பரிசுத்தம் வரட்டும், என்னுடைய நடத்தையிலே பரிசுத்தம் வரட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த காரியத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ நாம் ஜெபிக்க ஜெபிக்கத்தான் நம்முடைய வாழ்க்கையில காலப்போக்கில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். ஆனால் பல காரியத்துக்கு நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நாம் ஜெபிப்பது குறைவு. என்னுடைய மாம்சத்தை ஒடுப்பதற்காக நாம் ஜெபிப்பதில்லை. என்னுடைய மாம்ச கிரியைகளை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்பதில்லை. அப்ப பாருங்க, இதான் முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். ஏனென்றால் மற்றவர்கள் நம்மை பார்த்து என்ன சாட்சி சொல்வார்கள், அது முக்கியம். அப்போ நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு அந்த அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில். அப்போ நீங்கள் எல்லாம் யூதேயா எல்லாம் சொல்லி போட்டு நீங்கள் எனக்கு உலகம் எங்கிலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொல்லி அங்கே கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்தாவி வரும்போது அப்போ ஆவியானவர் வந்து நமக்குள்ளிருந்து என்ன செய்வார் என்றால் நாம் சாட்சியாக வாழ்வதற்கு நம்மை நடத்துவார், நம்மை உருவாக்குவார். அப்போ அதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். பரிசுத்தாவியானவர் நமக்குள்ளிருந்து செயல்பட நாம் அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். மற்ற அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். நம் இஷ்டத்துக்கு நாம் வாழ்ந்து போகக்கூடாது. ஆவியானவர் நம்மை எங்கே நடத்துகிறாரோ அங்கே நாம் போக வேண்டும். ஆவியானவர் எதை சொல்ல சொல்லுகிறாரோ அதை நாம் சொல்ல வேண்டும். அப்போ நானும் நீங்களும் வந்து ஆவியிலே நிறைந்தவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். அதான் நாங்கள் பார்க்குறோம், அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஆவியிலே நிறைந்தவர்களாய் செயல்பட்டார்கள். அதான் அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. பெரிய எழுப்புதல் அந்த நாட்களில் உண்டானது காரணம் ஆவியானவர் அவர்களை நடத்தினார். அப்போ ஆவியான நம்மை நடத்தும் போது மற்றவர்கள் நம்மை பார்த்து பரிசுத்தவான் என்று சாட்சி சொல்வார்கள். இன்றைக்கு மக்கள் நம்ம எப்படி சொல்லுகிறார்கள்? ஏமாற்றுகிறவன் என்று சொல்லுகிறார்கள், பொய் சொல்லுகிறவர்கள் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, இப்படி பலவிதமான காரியத்தை வந்து நமக்கு சொல்லுகிறார்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து. அவர்கள் இப்படிப்பட்டவர்கள், அப்படிப்பட்டவர், ஏமாத்தர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், உண்மை இல்லாதவர்கள் சொல்லி இப்படி பல காரியத்தினாலே அவர்கள் நம்மை குற்றப்படுத்துகிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? அப்போ கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாமல் சாட்சியாக வாழ வேண்டும். அதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அப்போ மூன்றாவது காரியம் என்னென்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் என்ன, மற்றவர்களுடைய பார்வையிலே பரிசுத்தவான நாம் காட்சியளிக்க வேண்டும். பாருங்க, இந்த தேவனுடைய மனுஷனாக நாம் இருந்து அந்த வாழ்க்கை அந்த காரியத்திலே நாம் வந்து பரிசுத்தவான்களாக நாம் காட்சியளிக்க வேண்டும். ஆகவே நாளைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.